இந்து கடவுள்கள்ல இந்து கோவில்கள்ல ரொம்ப வினோதமான கோவில்களும் இருக்கு. அதுல ஒண்ணுதான் காமாக்கியா கோவில். இந்த காமாக்கியா அப்படிங்கிற இந்து கடவுளுடைய கோவில் 51 சக்தி பீடங்கள்ல ஒன்னா இருக்கு. இந்தியாவோட அசாம் மாநிலத்துல குவாஹத்தி அப்படிங்கிற நகரத்தோட மேற்கு பகுதியில நீலாச்சால் அப்படிங்கிற குன்றுல அமைந்திருக்கு. இங்க இருக்கிற தச மகாவித்யா தேவிகளோட கோவில்கள் அடங்கிய தொகுதியில காமக்கியா பிரதான கோவிலா இருக்கு. இதுல திரிபுர சுந்தரி, மாதங்கி, கமலாதேவியரோட கோவில்கள் காமக்கியா கோவில்குள்ளார அமைஞ்சிருக்கு. அசாம் தலைநகர் கவுஹாத்தியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவுல நீலாச்சல் அப்படிங்கிற மலை இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்துல இந்த மலை இருக்கு. காமாக்கியா தேவியோட கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல உயிர் பலி கொடுக்கிற வழக்கமும் பின்பற்ற வருது. இது தாட்சாயினியோட யோனி விழுந்த சக்தி மகாபீடமா கருதப்படுது. இந்த கோவிலை பத்தின புராண தகவல்கள் என்ன அப்படின்னா, காமாக்கியா தேவிக்கு திரிபுர பைரவி, அமிர்த காமா, காமதா, மங்களகௌரி, காமரூபிணி, யோனி மண்டல வாசினி, மகாகாளி, மகாமாயா, காமரூபா தேவி, காமேஸ்வரி, நீல பார்வதி அப்படின்னு பல பெயர்கள் புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த தலத்தை காமரூபம், ஹரிக்ஷேத்திரம், பிரக்ஜோதிஷபுரம், காமகிரி, காமயோனி மண்டலம், மகாமாயஸ்தலம், நீலாச்சலம், நீல்பர்வதம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இங்க பாண்டவர்கள் தேவிய வழிபட்டதா மகாபாரதத்துல விராட பருவம் மற்றும் பீஷ்ம பருவத்துல சொல்லப்படுது. மகாபாரதத்தோட விராட பருவம் மற்றும் பீஷ்ம பருவம் இதுல காமக்கியாவை அர்ஜுனனும் யுதிஷ்டரும் பிரார்த்திச்சதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தந்திர சூடாமணி போன்ற பல தந்திர நூல்கள்லயும் இந்த கோவில சக்தி பீடங்கள்ல ரொம்ப உயர்ந்த பீடமா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம காளிகா புராணம் சொல்ற ரொம்ப முக்கியமான 4 சக்தி ஆதிசக்தி பீடங்கள் இதுல ஒன்னா இருக்கு. இந்த கோவில் பற்றின தகவல்கள் வேதவியாசரோட தேவி பாகவத புராணத்திலையும் இருக்கு. அஷ்டதச சக்தி பீட ஸ்தோத்திரம் தேவிக்கு 18 மகாசக்தி பீடங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுலயும் காமக்கியா கோவில் இடம்பெறுது. இதுல அம்புபச்சி மேளா, துர்கா பூஜா, மானசா பூஜா அப்படின்னு முக்கியமான திருவிழாக்களும் நடைபெறுது. இது தாக்ஷாயினியோட யோனி விழுந்த சக்தி பீடமா போற்றப்படுறதால இங்க யோனி பூஜையும் நடக்குது.